Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வந்து கேட்கவே முடியாது. பாட்டி வந்து அவன் தப்பிச்சு கிப்பிச்சு போயிட போகிறான், முதல்ல வந்து அவனை பிடிச்சி வை அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா வந்து பிடிச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் தர்மலிங்கம் வந்து வாயை திறந்து ஆண்டாள் பேரை சொல்லி கத்தலான்னு பார்க்குறப்ப வந்து அப்படியே வந்து உட்கார வச்சிடுறாங்க. டக்குன்னு வந்து காலை இப்படி தட்டி விட்டுட்டு பாட்டி வந்து என்னை பார்த்தா உனக்கு வந்து கிண்டலாக தெரியுதா, நானும் வந்து என் பேத்தி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு ஒரு செகண்ட் கூட நினைக்க மாட்டேற, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா பாவமாக இருக்குது அப்படின்னு லக்ஷ்மி சொன்னோன்னே, பரவாயில்ல அவனை வந்து போர்வை போத்தி தூங்க வச்சுருவோம், அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வா, எனக்கு கொஞ்சம் ராத்திரி ஃபுல்லாக இவன் வந்து தப்பிச்சு ஓட்டுனாலும் ஓடிடுவான், இவன் பக்கத்துலேயே உட்காந்து நம்ம வந்து நம்ம ஆண்டாளுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அம்மா இங்கே தான் சேரு கூட இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, தாத்தா இவன் இருக்கானே இவன் மேலே ஏறி உட்காந்துக்கிறேன், நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவனை தர்மலிங்கத்தை தூங்குடா குட்டி பையா அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் தர்மலிங்கம் மேலேயே உட்காந்துக்கிட்டு, இப்போ தான் என் பையன் வந்து பேசாமல் அமைதியாக தூங்குறான், சரி நல்லா இரு, உன் பொண்ணும் வந்து நல்லபடியாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அழகர் வந்து ஆண்டாளை பார்த்து வந்து பேசலான்ட்டு வராங்க. வந்தோன்னே, ஏய் அங்கேயே நின்றுட்டு இருக்க, நீ வா வந்து பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என்ன உனக்கு கொஞ்சம் கூட வந்து என் மேலே ஒரு அன்பு பாசத்தோடு இல்லை, இங்கே வாடான்னு வந்து கூப்பிட்ற அப்படின்னா, அதெல்லாம் அப்படி தான், எல்லாம் பாசம்லாம் இல்லாமல் இல்லை, மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் எப்போதும் போல் உங்ககிட்ட வந்து மனசு விட்டு இப்படி கூப்பிட்டாதான்டா எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு அன்பே வருது அப்படின்னு சொன்னப்போ, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர் வந்து கையை பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, நீ வந்து எவ்வளோ தூரம் வந்து என் வாழ்க்கையில் முக்கியங்கிறது எனக்கு தான் வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு அதெல்லாமே எனக்கு தெரியும், நான் வந்து உன்னை வேண்டாம் வேண்டான்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் விரட்டினாலும் நீ வந்து நிதானமாக இருந்து என் மனசை மாற்றி என்னை வந்து உன்னை காதலிக்க வச்ச பற்றியா, அங்கே தான் நீ வந்து ஜெயிச்ச அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை புரியல, இங்கே பாரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, என்னை வந்து நீ பிடிக்கலன்னு சொன்னாலும் எனக்காக நீ பொறுமையாக இருந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக கபடி போட்டியிலேருந்து ஒவ்வொரு விஷயங்களும் என் குடும்பத்தை வந்து என் அம்மா உட்பட எல்லார் மேலேயும் நீ அன்பு செலுத்தி அரவணைச்சு பொறுமையாக இருந்த பற்றியா, அதுக்கான இதுதான் வந்து என்னோடய காதல், உன்னை வந்து புருஷனாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க வந்து ரொமான்டிக்காக இப்போ வந்து ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஆண்டாள் வந்து அப்படியே உக்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன காஃபி எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு வந்து கேட்டோன்னா, காப்பிலாம் கிடையாது, இந்தா நாட்டுக்கோழி சூப் இருக்குது குடி அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு நாட்டுக்கோழி சூப்பு வந்து கொடுக்குறீங்கப்பா, காலையிலே வா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சூப்பு குடிச்சிட்டு இருக்காங்க. சரி அவன் வரான் பாரு அழகர், அவனுக்காவது வந்து கொடு அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது அவனுக்கும் அதே தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பரவாயில்லையே சூப்பெல்லாம் கொடுத்து ரொம்ப கவனிக்கிறியே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்பா எங்கே போயிருக்காங்க அம்மாவும் ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டோன்னே, தர்மலிங்கமும் லக்ஷ்மியும் வந்து வெளியில் போயிருக்காங்க, சாயந்தரம் தான் வருவாங்க அப்படின்னு சொன்னப்போ சரி எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து தனியாக விட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்புனோன்னே வந்து சரி நீ போய் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வா, நான் உனக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போகிறப்ப வந்து டக்குன்னு ஆண்டாள் கையை பிடிச்சி உட்காரு பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப தமிழும் வந்து பாரதியும் வராங்க. வந்தோடனே இவங்க ரொமான்டிக்காக இருக்கிறத பார்த்துட்டு வந்து தமிழ் பாப்பா வந்து கேட்குறாங்க, நாங்கள் வரலாமா அப்படின்னு. ஏன் இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்குறவா, தாராளமாக வரலாம் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் நீ கொஞ்சம் பேசாத, உன் மேலே நான் ரொம்ப கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன கோவம் அப்படின்னு சொன்னப்போ ஒரு செகண்ட் வந்து தர்மலிங்கம் பேசினதை விஷயத்தை வந்து நினச்சி பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் சாரதா தான் அப்படிங்கிறப்ப அப்புறம் வந்து சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க, என்ன மறுபடியும் வந்து ஏதாவது கனவு கண்டுறியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே பாரு வேறு என்ன உனக்கு பிரச்சனை, சாரதாம்மா வரணும் அதுதான் நான் வந்துடுவாங்க, ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம்ல, அப்புறம் எதுக்கு வந்து நீ குழம்பிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப பின்ன எனக்கும் கோபம் இருக்கும்ல, உன்னை வந்து இந்த மாதிரி பண்ணவனை வந்து நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப அதை விட்டு தள்ள, அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை, அவனா கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனால் வந்து இந்த தமிழை அழைச்சிட்டு போனான் பார்த்தியா, அவன் மட்டும் கையில் கிடச்சான், அவனை வந்து நான் அடிக்கிற அடியில் இனிமேல் யாருக்கிட்டேயும் வந்து வம்பிழுக்காத அளவுக்கு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு மாறி மாறி பேசிகிட்டு இருக்கப்ப அப்போ தான் சொன்னாங்க, நீ உன் மேலே நான் கோவமாக இருக்கேன் எதுக்காக அப்படின்னா, பின்ன எனக்கு வந்து ஃபஸ்ட் நைட் நடந்திருக்கு, ஆனால் நீ வந்து ஒரு வாழ்த்து கூட வந்து சொல்லவே வரல பார்த்தியா இந்த பக்கம் அப்படின்றப்ப இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. ஆமாம் இப்போ தான் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அழகர் ஊருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல உன் குணத்துக்கு நிச்சயமாக நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு வந்து ஆண்டாள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உன்னை வந்து நிச்சயமாக மருமகளாக வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, உன் மாமாவும் வந்து ஏற்றுப்பாங்க, நீ அழகர் கூட வந்து சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதே தான் நானும் உனக்கு சொல்கிறேன், சாரதாம்மா எப்படியும் வந்து திரும்ப வந்துடுவாங்க இப்போ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப நீ கோவப்படாமல் அனுசரணையாக ஆதி கூட வந்து பொறுமையாக நடந்துக்க அப்படின்னு சொன்னோன்னா நிச்சயமாக அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது கிளம்புறேன்ட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கரெக்டாக ஆதிக்கிட்ட வந்து தமிழ் பாப்பா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அவன் என்ன பிடிக்குமா உனக்கு அம்மாவை பிடிக்குமாங்கிறப்ப இது என்ன கேள்வி, உன்னை தான் எனக்கு பிடிக்குங்கிறாங்க. அதோட முடியுது.